அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சிக்கன் வச்சு ஒரு பெரி பெரி சிக்கன் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பார்க்கலாமா? கொஞ்சம் சின்ன வெங்காயம், பாதி தக்காளி, 2 வரமிளகாய், ஹாஃப் லெமன், கருவேப்பிலை, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, கரம் மசாலா, பெப்பர் தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக சிக்கன் 65 மசாலா. ஸோ அவ்வளோதான். இதை வச்சு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக மிக்ஸி ஜார்க்குள்ளார போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சிக்கனை கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1/4 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, கொஞ்சமாக ஆயில். ஸோ இதெல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா பக்கட்டும் படுற மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு 1 ஹவர் ஊற வச்சுட்டு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான பெரி பெரி சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் அடிக்ட் ஆயிடுவாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் போடுங்க. Thank.